பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. நெல் வந்து இப்போ பரவலாக நிறையா நடவு பண்ணிட்டு இருக்காங்க. நெல்லில் வருமானம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்குன்னு பூச்சிகளுக்கு நிறைய செலவுகளை விவசாயிகள் பண்ணுறாங்க. அந்த செலவுகளை குறைக்கிறது நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. மருந்து அடிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டு, மருந்து அடிக்காமலே கொஞ்சம் கூட செலவு பண்ணாமலே நாம் எப்படி பூச்சிகளை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதா இந்த பதிவு. பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆன உடனேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெல் வயலுக்குள்ளே பூச்சிகள் புழுக்கள் எல்லாமே உள்ளுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். வந்தது வந்து முட்டையிட்டிருக்கும், புழுவாக இருக்கும், கூட்டு புழுவாக இருக்கும், எல்லாமே தோட்டத்துக்குள்ளே இருக்கும். இதை செலவு பண்ணாமல் நம்ம எப்படி ஒரு சின்ன டிப்ஸ் மூலிமா கட்டுப்படுத்துறது அப்படின்னா, ஒரு சின்ன வடக்க ஒரு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கயிறு மாதிரி எடுத்துட்டு ஒரு ஒவ்வொரு வயல் ஒரு பதினஞ்சு அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கோட்டில் ஒருத்தர் நின்றுக்கணும், இந்த கோட்டில் ஒருத்தர் நின்றுட்டு கீழே இருந்து அப்படியே மெதுவாக அந்த வடக்கவர் வந்து அப்படியே ரெண்டு பேரும் ஈக்குவலாக இழுத்துட்டு போனோம் அப்படின்னா அந்த மேலே இருக்கிற அந்த கயிறு பட்டு முட்டைகள் எல்லாமே கீழே உழுக ஆரம்பிச்சிடும். கீழே வந்து தண்ணி இருக்க வேணும். அப்படி கீழே இருக்கும்போது முட்டையாகட்டும் புழுவாகட்டும் கூட்டு புழுவாகட்டும் எல்லாமே கீழே தண்ணிக்குள்ளே உழுந்து இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதை இழுக்கும்போது இன்னொரு யோசனையை சொல்கிறேன். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காயை நம்ம அடிக்கலாம். இழுத்துட்டு போகிறதே போகிறோம், அதில் கொஞ்சம் துணியை சுற்றி விட்டுட்டு கொஞ்சம் வேப்ப எண்ணெய்களை அப்படியே மேலே ஃபுல்லாக நனைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த இது அப்படியே உராசிட்டு போகும்போதே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண் வேப்ப எண்ணெயினுடைய மனம் வந்து அதில் ஒட்டிக்கும். அடுத்து பூச்சிகள் உட்காராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அப்படியே இழுத்துட்டு போக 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 அந்த கயிறும் அந்த நெல்லினுடைய நாத்தும் உள்ளே பட்டுட்டே போகும்போது முட்டைகள் எல்லாமே கீழே உளுந்துரும். பூச்சிகள் இருந்தாலும் கீழே உழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு முறை. ரெண்டாவது இன்னொரு முறை, அதாவது கயிறு போட்டுக்கலாம், அல்லது ஒரு பெரிய கட்டை இருக்குது பார்த்தீங்களா, கட்டையை அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டுட்டு அதுலேயும் இழுத்துட்டு போகலாம். அதில் நம்ம வந்து ஒரு லுங்கி வேட்டியோ அப்படி கட்டி விட்டுட்டு அதுலேயும் வேப்ப எண்ணெய்களை உள்ளே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேப்ப எண்ணெய்கள் அந்த நெல் மணியோட உராசிட்டு வரும்போது அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கசப்புத்தன்மை ஏறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவதாக நம்ம வந்து ஆள் இல்லை, நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு மிஷின் மாதிரி ஒரு சின்னதாக செஞ்சு வச்சுருந்தோம். சின்ன வீல், நம்ம சைக்கிள் வீலுடைய சக்கரத்தை வச்சு ஒரு பெரிய பகலத்துக்கு ஒரு தடி மாதிரி அடித்து அதை உருட்டிட்டு போகிற மாதிரி நம்ம பண்ணி வெங்காயத்துக்கு நம்ம பண்ணியிருந்தோம். அது நல்ல ரிசல்ட்டை கூட கொடுத்துச்சு. அது மாதிரி கூட நான் வீடியோவில் காட்டுறேன். அது மாதிரி கூட நீங்கள் பண்ணி இந்த மாதிரி முறைகளை பண்ணிங்கன்னா தோட்டத்தில் இருக்கிற பூச்சிகளை விரட்டி விடலாம். முட்டைகள் இருந்தால் அதை கீழே உழுக்காத்தி விட்டு பறிக்க விடாமல் பண்ணலாம். கூட்டுப்புழுக்கள் இருந்தாலும் அதை கீழே உழுக்காத்தி தண்ணிக்குள்ளே விழ வச்சோம் அப்படின்னா இதனுடைய சேதாரம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் குறையிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
இது ஒரு முறை. முப்பது நாளைக்கு மேலே அப்படின்னா நம்ம நெல்லில் வந்து தண்டு துளைப்பான் வந்து வந்துடும். தண்டு துளைப்பானுங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த நெல்லினுடைய தண்டு பகுதியை ஓட்டை போட்டு உள்ளே இருக்கிற ஊனையெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கும். இது எங்கே இருக்குன்னா, ஒரு இன்ச்சில் தண்ணி இருக்குதுன்னா ஒன்றரை இன்ச்சில் துளையிட்டு புழுக்கள் இருக்கும். நாம் என்ன பண்ணோம்னா அடுத்த நாள் வந்து ரெண்டு இன்ச்சு வரல தண்ணியை ஏற்றணும் அப்படின்னா அந்த துளைக்குள்ளே வந்து தண்ணி போயிடும், புழுக்கள் மூச்சு விடாமல் உள்ளுக்குள்ளே இறந்துரும். இது ஒரு முறை. அதாவது தண்டு துளைப்பான் வந்து ஒரு முப்பது நாளைக்கு மேலே வர ஆரம்பிச்சிரும். தண்ணி வந்து ஏற்றி இறக்கி கட்டினீங்கன்னாவே இதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இது வந்து காசு இல்லாமல் நம்ம பண்ணக்கூடிய ஒரு செயல். அடுத்து மூணாவதாக வந்து அங்கொன்று இங்கொன்று நம்ம வந்து ஒரு பழைய குச்சிகள் இருந்தால் தோட்டத்துக்குள்ளே சென்டர் பண்ணி பழைய குச்சிகளை நட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல கறிக்குருவி வந்து கோரும், சிட்டுக்குருவிகள் வந்து கோரும். ஒரு சிட்டுக்குருவி வந்து ஒரு முப்பது புழுக்கள் வர ஒரு நாளைக்கு சாப்பிடும். ஒரு கறிக்குருவி ஒரு நூற்றி எண்பது புழுக்கள் வரலும் சாப்பிடும். அதை கொண்டு வர்றதுக்கு உண்டான வழி என்ன, குச்சிகளை அங்கொன்று இங்கொன்று நட்டு விட்டோம்னாவே அந்த இடத்துல கோரும். கோர்றதை வந்து சுற்றி இருக்கிற புழுக்களை எல்லாம் பிடிச்சி சாப்பிடும். நம்மளுக்கு செலவுகள் குறையும். இந்த மாதிரி முறைகளை நம்ம கடைபிடிக்கணும். இன்னொரு முறை சொல்கிறேன், அந்த கோட்டுக்கு இந்த கோட்டு கயிறு போட்டு இழுத்துட்டு போனாலும் இந்த பூச்சி புழுக்களை குறைக்க முடியும். தண்டு துளைப்பான் வந்துச்சுன்னா தண்ணியை ஏற்றி இறக்கி கட்டணும் அப்படின்னா குறைக்க முடியும். அங்கே ஒரு குச்சிகளை வந்து நட்டு விட்டோம்னா பறவைகள் உள்ளுக்குள்ளே வந்து கோர ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு இடத்த நம்ம கொடுக்க வேணும். சும்மா காடு ஒரு அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா ஒன்றுமே இல்லைன்னா அந்த இடத்துல வந்து கோராது. அதனால் குச்சிகளை நட்டு விட்டோம்னா அந்த இடத்துல கோர்றது வந்து புழுக்களை பிடிக்கும். இந்த மாதிரி சுலபமான முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.